இந்த மாதிரி தேங்காய் சட்னி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். குழந்தைகளிருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. சட்டுன்னு ஒரு 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அரை மூடி தேங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் திருவி கூட எடுத்துக்கலாம். தேங்காவை அரை மூடி எடுத்துக்கோங்க. நம்ம கையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலையை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டே ரெண்டு வரமிளகா, ஒரு பிஞ்ச் இஞ்சி, 5-6 பல் பூண்டு எடுத்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி 3 மிளகா கூட எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு இப்போ தாளிச்சிக்கலாம். எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலப்பருப்பு தீஞ்சிராமல் நம்ம பார்த்துக்கணும். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை தழை கொஞ்சம் அதிகமாகவே, எப்பயும் போடுறத விட கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சாப்பிட்றப்ப அந்த ஸ்மெல்லு நல்லா இறங்கி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். கடலப்பருப்பும் கருவேப்பிலை தழையும் தீஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம சட்னியில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டோம்னா 5 மினிட்ஸில் ரொம்பவே டேஸ்டியான நம்மளுடைய தேங்காய் சட்னி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் 5 மினிட்ஸ் தான் ஆகும். குழந்தைகளிருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டைமும் எடுக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.